Welcome back மக்களே, நான் உங்களின் MHI. இப்போ என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, myv3ads power play myv3ads MD வெளியே வர விருப்பம் இல்லை அப்படின்னு satz insight அப்படிங்கிற யூடியூப் சேனலில் ஒரு பொய்யான விஷயம் வந்து பரவியிருக்கு. ஸோ அதற்கு அவர் சொன்ன விஷயங்கள் ஏன் பொய் அப்படிங்கிறதுக்கான ஒரு சில நியாயமான கேள்விகளும் அதற்கான பதில்களும் பார்க்கலாம். நம்ம உறுப்பினர்கள் கமெண்ட்லேயே நிறைய விஷயத்தை வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அவர் சொல்கிறாரு, எம்டிக்கு வெளியே வர விருப்பம் இல்லை. ஏன் விருப்பம் இல்லைன்னா, வெளியே வந்தால் வந்து பணம் கொடுக்கணும் எல்லாருக்கும். ஸோ அந்த அளவுக்கு கம்பெனி அக்கௌண்ட்டில் வந்து வெறும் 118 கோடி தான் இருக்குது. ஏதோ 118 ரூபா மாதிரி 118 கோடி தான் இருக்குது. ஸோ அதை வச்சு பேமெண்ட் கொடுக்க முடியாது. கேடிவி கார்த்தி பிள்ளைக்கு 2000 கால்ஸ்க்கு மேலே வருது. அதனால் நிறைய உறுப்பினர்கள் வந்து பணம் கேட்டு எம்டியை தொல்லை பண்ணி அவர் இது அவங்க குடும்பத்தெலாம் வந்து இது பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு ஒரு தவறான விஷயத்தை பரப்பப்பட்டு கொண்டு இருக்குது அந்த நபரால். ஸோ அது முழுக்க முழுக்க ஒரு பொய்யான விஷயம். அவர் அது அந்த வீடியோவில் என்ன சொல்ல வர்றாருன்னா, இது வந்து இருக்கலாம், இதுக்கு வாய்ப்பு இருக்குது, இந்த ஒரு இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது இது தப்பு அப்படின்ட்டு. ஸோ அதே மாதிரி அதெல்லாம் வச்சு நாங்கள் நம்ம பார்க்கும் பொழுது என்னென்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 118 கோடி இருக்குங்கிறது எம்டிக்கு நல்லாவே தெரியும். அந்த 118 கோடி இருக்கிற நிலையில தான் எம்டி போய் சரண்டர் ஆனார். ஸோ எம்டிக்கு வந்து கம்பெனியை நடத்த முடியாது, உறுப்பினர்களுக்கெல்லாம் பணம் கொடுக்கவே முடியாது, நிறுவனத்தை தொடர்ச்சியாக நடத்த முடியாதுன்னு எம்டிக்கு தெரிஞ்சிருந்தது தான், நிறுவனம் வந்து தவறான பாதையில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருந்தா அவர் அந்த 118 கோடியை எடுத்துக்கிட்டு ஃபேமிலியோட வெளிநாடு போய் செட்டில் ஆகிட்டார்னா நம்மளால் ஒன்றும் முடியாதுங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சரிங்களா? அல்லது வந்து எம்டி வந்து நான் கடந்த டைரக்டர் ஆடியோவில் அவங்க அதில் கூட சொல்லியிருப்பார், எம்டி வந்து கம்பெனி வந்து அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, கம்பெனி சகாப்தான், அவங்கவுங்க வேலையை பாருங்கள், இல்லை கம்பெனி கூட கொடுத்துங்க அப்படின்ட்டு எம்டி வந்து போயிருந்தாலும் ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது. ஆனால் எம்டி உள்ளே போனது அவங்க குடும்பத்துக்காகவோ மற்றதுக்காகவோ கிடையாது. முழுக்க முழுக்க myv3ads member இந்த கம்பெனியை காலம் ஃபுல்லாக நடத்தணும் அப்படிங்கிற ஒரே ஒரு தொலைநோக்கு சிந்தனைக்காக மட்டும்தான். இவங்க தொடர்ச்சியாக நம்ம மேலே அடுத்தடுத்து கேஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, சரிங்களா, அப்படின்ற ஒரு தாட்னால தான் எம்டி உள்ளே போயிருக்காரு. தண்ணியில் விளக்கம் கொடுக்கறதுக்காக சரண்டராக இருக்கார். ஒரு பாயிண்ட். ஸோ பணம் கொடுக்க முடியாது அப்படின்ட்டு எம்டிக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்திருந்தா முன்னாடியே வந்து அவருக்கு அந்த பணம் கொடுக்குற அந்த கண்டென்ட்டே கிடையாது. இவர் சும்மா இவருக்கு வாயில வந்ததெல்லாம் வந்து அடிச்சு விட்டு இது இந்த மாதிரி காரணம் அப்படின்ட்டு இவர் வந்து பெயிலுடைய டீட்டெயில் தெரியுறதுக்கே 3 நாள் ஆச்சான். அடுத்த நாளே வெப்சைட்டில் வந்துருச்சு கேஸ் வந்து விட்ரால் ஆயிடுச்சு அப்படின்ற ரீசன். அதுக்கப்புறம் நம்ம டீம் சைடில் உள்ள நமக்கு தெரிஞ்ச அட்வொகேட்ஸ் மூலியமாகவும் மற்ற நபர்கள் மூலியமாக நமக்கு தகவல் வந்துருச்சு, எதனால் வந்து டிஸ்மிஸ் பண்ணாங்க, எதனால் வந்து நான் தன்னுடைய பெயிலை வந்து வாபஸ் வாங்கிட்டேன் அப்படின்ட்டு தெளிவான தகவல் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. அதில் வந்து அவர் குறுக்கிடும் விதமாக வந்து பல விஷயங்களை சொல்வது வந்து கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். இது எந்த அளவுக்கு மோசமான ஒரு விஷயம் அப்படின்னா, எம்டி பற்றி கம்பெனி நிறுவனத்தை பற்றி இல்லாத ஒரு விஷயத்தை அவதூறாக கம்பெனி மேலே ஒரு அலிகேஷன் வைக்கிறார், பொய்யான ஒரு விஷயத்தை, அதை சந்தேகிக்கும்படியான வார்த்தையில். சரி, இது மைவீர்த்திர உறுப்பினர்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கும். இவருடைய ஆரம்ப கால வீடியோலாம் வந்து myv3ads சாதகமான வீடியோ போட்டு இவருடைய சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் இன்க்ரீஸ் பண்ணிட்டார். ஒரு நான் பார்க்கும்போது தான் ஒரு 100 150 சப்ஸ்கிரைபர் தான் இருந்துச்சு. ஸோ இவர் அப்போவே வந்து myv3ads வந்து தப்பான விஷயம் அப்படின்ட்டு இவர் நிறைய தான் இன்வெஸ்டிகேஷன் பண்ணால் நிறைய வெப்சைட்லாம் வச்சு செக் பண்ணி போடுறாருல. அப்போவே இவர் போட்டிருந்தாருன்னா இவருக்கு எந்த விதமான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகிருக்க மாட்டாங்க, வியூஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்காது. ஸோ ஃபஸ்ட்டு இவர் வந்து நல்ல myv3adsக்கு சாதகமாகவும் myv3ads company நல்ல கம்பெனி அப்படின்ட்டு வீடியோ போட ஆரம்பித்து சப்ஸ்கிரைபர் கவுண்ட்டு வியூஸ் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகினதுக்கப்புறம் இப்போ வந்து இவர் பண்ணுற ஆராய்ச்சி தப்பு இல்லை, பட் ஆனால் அதை பண்ணி தப்பான ஒரு அலிகேஷனை கம்பெனி மேலே வைக்கிறார். அதுதான் தப்புன்னு நாங்கள் சொல்ல வரோம். அதுக்கு கமெண்ட்லேயே நிறைய நபர்கள் வந்து பதில் சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ இந்த பெயிலை தள்ளி போட்டால் இன்னும் எத்தனை மாதம் இப்படி பெயிலை எம்டி வந்து தள்ளிட்டே போக முடியும், உள்ளவே இருக்க முடியும்? அப்போ வந்து ஒரு காலம் வெளியே வரவே மாட்டாரா? வெளியே வந்த மக்கள் கேள்வி கேட்க மாட்டாங்களா? அப்படியே வருஷ கணக்கில் வந்து தன்னுடைய ஆயுள் முடிக்க வரைக்கும் சாகிற வரைக்கும் எம்டி வந்து ஜெயிலில் இருப்பாரா? என்ன இதெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருந்தால் யோசிச்சிருக்கணும். இதெல்லாம் கூட யோசிக்காமல் வந்து தனக்கு எதை தெரியுதோ அதை சகட்டு மேனிக்கு சொல்கிறது அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். அது இத்தனை லட்சம் மக்கள்கள் இருக்கிற ஒரு கம்பெனியில் அந்த கம்பெனியோட எம்டி வந்து உள்ளே இருக்கிறார் அப்படின்னு இவர் வந்து அவர் மனசை வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்து சொல்கிறாரா, வர விருப்பம் இல்லை அப்படின்ட்டு தியானம் பண்ணி ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. கமெண்டெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிடும் அது எந்த அளவுக்கு பொய்யான விஷயம் அப்படின்னு. வெளியே வந்தால் பணம் தர வேண்டும், எத்தனை மாதங்கள் தான் உள்ளே இருப்பார், சும்மா கதை விடாத, எல்லாம் உருட்டு உருட்டு, நீ சும்மா கதை சொல்லிட்டு இருக்காத அப்படின்ட்டு அந்த கமெண்டில் உள்ளவங்க சொல்லலாம். அப்புறம் வந்து நமக்கு தெரிஞ்ச அந்த தகவல் கம்பெனியோடைய அஃபீஷியல்லேருந்து நமக்கு வந்த தகவல் என்னென்னா, பொய்யான தகவல் பரப்பி நிறுவனத்திற்கு எதிராக செயல்படும் நபர்கள், அதாவது யூடியூப்பில் மற்ற யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் மீது நிறுவனம் சார்ந்த வழக்குகள் நிறுவனத்தோட எம்டி வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த லீகலான அட்வொகேட் டீம் நடவடிக்கை எடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறுவனம் சைட்லேருந்து அவங்களுக்கு என்னென்ன அவங்களுடைய ஐடி சம்மந்தமாக மற்ற ஃபேமிலி ஐடி சம்மந்தமாக என்னென்னலாம் நடவடிக்கை எடுக்க முடியுமோ, அதாவது நிறுவனத்திற்கு எதிரான இது நிறுவனத்துடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்குது, சரிங்களா? அது நிறுவனத்தோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் நான் இப்போ இங்கே இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். நிறுவனத்திற்கு எதிராக யார் செயல்பட்டாலும் அந்த அவங்களுடைய ஐடியை வந்து லாக் பண்ணுறதுக்கு நிறுவனத்துக்கு உரிமை இருக்குது. அப்புறம் வந்து அதர் நெட்வொர்க் மார்க்கெட்டிங், myv3ads மாதிரியே டிட்டோ காப்பியில் இருக்க வேறு அல்லது வேறு ஏதாவது நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பண்ணால் நிறுவனத்திற்கு முழு ரைட்ஸ் இருக்குது அவங்களுடைய ஐடியை வந்து டெர்மினேட் பண்ணுறதுக்கு, நிறுவனத்திலேருந்து தூக்குறதுக்கு. ஸோ அதை நிறுவனம் வெளியே வந்து பண்ண தான் போகுது. அப்போ இவர் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுவார். ஸோ இவர் இந்த பண்ண தவறான ஒரு விஷய தவறான தகவலை திருத்தி கொண்டு இந்த வீடியோ அளிப்பதின் மூலமாக அல்லது இவர் சரியான ஒரு தகவலை கேதர் பண்ணிட்டு போட்டார் அப்படின்னா இவருடைய எதிர்காலத்திற்கு நல்லதாக இருக்கும் அப்படின்ற ஒரு அறிவுரை நான் இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன். இதை பார்த்து myv3ads members தயவு செய்து யாரும் பயப்படாதீங்க. கம்பெனியுடைய ஐடியாலஜி, கம்பெனி எந்த அளவுக்கு வளர்ச்சி பெறப்போகுது நிறுவனத்துடைய எம்டி வந்ததுக்கப்புறம் அப்படிங்கிறதோட இப்போ தெளிவான தகவல் ஒரு டைரக்டர் ஆடியோவில் கடந்த இந்த வீடியோக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் நம்முடைய சேனலில் தெளிவாக ஒளிபரப்பப்பட்டிருக்கும். ஸோ அதில் பார்த்து நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது குறுக்கு கேள்வி இருந்துச்சுன்னா இன்றைய நாள் நம்முடைய இரவு லைவில் வந்து உங்களுக்கு தெளிவாகவே அதற்கான பதில் நான் கொடுப்பேன். அப்புறம் தெளிவாக ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணுவாங்க, MHI king maker சேனலில் போய் பாருங்கள், அதில் myv3 director பேசியிருக்காரு, எதுவும் தெரியாமல் கதை கட்டா பேசி மக்களை குழப்பாதீங்க, கண்டதை பேசி மக்களை குழப்பாதீங்கன்றாங்க.
எம்டி சார் உங்ககிட்ட சொன்னாரா வெளியே வர விருப்பம் இல்லைன்னு? எல்லாரும் டிப்ரெஷன் இருக்காங்க, இப்படி வீடியோ போடாதீங்க. ஏன்னா வந்து எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் போகிறார், அதுதான் இங்கே ஹைலைட். இவர் வந்து ஆதாரத்தோட போட்டிருந்தா சரி, அதாவது அவருக்கு வெளியில் தெரிய விஷயங்களை வச்சு மட்டும் இதுதான் உண்மை அப்படின்ட்டு போடுறது உண்மைன்னு போடல. இதுக்கு வந்து உண்மையாக இருக்கலாம். இப்போ உண்மையாக இருக்கலாம்னா பொய்ன்னு தெரியுது. அப்போ உண்மையாக இருக்கலாம், அப்போ உண்மை என்ன, உண்மைதான் உங்களுக்கால உறுதிப்படுத்த முடியல. இல்லை, அப்போ உறுதிப்படுத்தப்படாத தகவலை எதுக்கு பரப்புறீங்க? அது தவறான ஒரு விஷயம் தானே. உங்களை சம்மந்தப்பட்ட உறுதிப்படுத்தப்படாத தகவல் நீங்கள் பரப்புனா அது சரி. ஆனால் ஒரு 60 லட்சம் பேர் உறுப்பினர்கள் இருக்கிற, அதுவும் அந்த உறுப்பினருடைய எம்டி தலைவர் உள்ளே இருக்கும் பொழுது அதை பற்றி நீங்கள் ஒரு தப்பான விஷயம், உண்மைக்கு புறம்பான விஷயத்தை பரப்பும் பொழுது அது எந்த அளவுக்கு மக்களுக்கு அந்த மைவித்திரியோட மெம்பர்ஸுக்கு மன உளைச்சல் ஏற்படுத்தும் அப்படின்னு நீங்கள் கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தீங்களா? இதனால் எத்தனை பேர் தவறான முடிவுகள் எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படின்னு இந்த தவறான விஷயத்தை தயவு செய்து பரப்பாதீங்க, திருத்திக் கொள்ளுங்க. அடுத்த கமெண்ட் பாருங்க. என்ன நடந்தது புரிஞ்சிக்க 3 நாள் ஆச்சுன்னா நீங்கள் எதுக்கு வீடியோ போடுறீங்க? எம்டி தான் தவறு எதுவும் செய்யலைன்னு நிரூபிக்க நீதிமன்றத்தில் சரணடைந்தார். அதை காரணமாக வச்சு எத்தனை பேர் வீடியோ போடுறீங்க? யூடியூப்பில் வீடியோ போட்டு அதை வியூவர்ஸ் பார்த்து நீங்கள் பணம் சம்பாதிக்க வேஸ்ட்டு வீடியோ ஒருத்தர் போடுறீங்க. பாஸ் நீங்கள் சொல்கிறது சிரிப்பு சிரிப்பாக வருது பாஸ். அப்புறம் எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியலன்னு நீங்கள் சொல்லும் போதே இந்த வீடியோ நீங்கள் சொல்லியது அனைத்தும் பொய் என்று தெளிவாக தெரிகிறது. ஸோ myv3ads ஒன்றும் பாமர மக்கள் கிடையாது, எல்லாமே தெளிவான வெல் எஜுகேட் பீப்புள்ஸ், நாலேஜ் உள்ளவங்க தான். ஸோ யார் வந்து அவங்க சொல்கிற விஷயத்தில் லாஜிக் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஒன்றோடு ஒன்று விஷயத்தை கம்பேர் பண்ணி பார்த்தா அவங்களால புரிஞ்சிக்க முடியும். இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் myv3adsக்கு சாதகமான வீடியோ போட்டு திரும்ப திரும்ப இல்லை டக்குன்னு வந்து myv3adsக்கு எதிராக, அதாவது இருக்கிற ஆதாரங்கள்லாம் கலெக்ட் பண்ணுறன்ற பேரில் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி தவறான விஷயத்தை நீங்கள் சித்தரிக்கும் பொழுது அது மக்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. உங்கள் மேலே நிறைய நம்பிக்கை இருந்துச்சு, அதை நீங்களே உடச்சிட்டீங்க. முழுசாக தெரிஞ்சிக்காமல் பேசாதீங்க. எதுக்கு மக்களை இப்படி குழப்புறீங்க? ஜெயிலுக்குள்ளே இருக்கிறது யாரும் விருப்பப்பட மாட்டாங்க. உண்மைதான், யாராவது ஜெயிலுக்குள்ளே இருக்கிறத விருப்பப்படுவாங்களா? அது இன்னொரு பாயிண்ட்டு சொல்ல விரும்புகிறேன். அப்படி எம்டி வந்து <clears throat> ஜெயிலுக்குள்ளே ரொம்ப நாள் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாருன்னா A+ category apply பண்ணியிருந்தார் அந்த ஜெயில். ஆனால் அதை மக்கள் கஷ்டப்படுறாங்க, நம்ம மட்டும் அதை அவங்க போய் ஜெயிலில் சொகுசாக இருக்கிறது அவங்க அப்போ நம்ம இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு தியாக மனப்பான்மையில அந்த இதை கூட வித்ட்ரா பண்ணிட்டாங்க. ஸ்டார்டிங்கில் இந்த கேஸை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். நீங்கள் இப்போ வந்து தான் இந்த கேஸை பற்றி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ எம்டியை முதல் நீங்கள் நேரில் பார்த்துருக்கீங்களா? அவரு கூட பழகிருக்கீங்களா? அவரை பற்றி என்ன தெரியும்னு நீங்கள் அவரை பற்றி தப்பாக இந்த மாதிரி ஒரு அவதூறு நீங்கள் எம்டி மேலேயும் கம்பெனி நிறுவனத்தின் மீதும் பரப்புறீங்க. ஸோ இது கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். மறுபடியும் நான் சொல்கிறேன், அவர் கஷ்டப்பட்டு இருக்கார், அவரோட ஃபேமிலிக்காக இல்லை. அந்த ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. கரெக்டாக சொல்கிறாங்க, நீங்கள் பேசுகிறது சரியில்லை, முதல்ல என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுட்டு பேசுங்க, இல்லைன்னா பேசாம அமைதியாக இருங்க, யாரையும் வந்து குழப்பாதீங்க. I don't accept your words. உங்களுக்கு யார் சொன்னாங்க இது மாதிரி MD not willing to come, வெளியே மாட்டேன்னு சொன்னாங்களா? எவனோ ஒருத்தன் கோவத்தில் சொன்னால் அது அப்படி தான்னு எடுத்துக்க முடியாது. Don't post video like this, you are not aware. Myv3 against people silently doing their work without giving any clues. Myv3 எதிரானவங்க வந்து தன்னுடைய வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க, எந்த வித க்ளூஸும். உங்களுடைய வீடியோவை there are வாட்சிங் how to create problems with Myv3 members and posting videos against Myv3. அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க எதெல்லாம் வச்சு myv3 மெம்பர்ஸுக்கு எதிரான வந்து ஆதாரங்களை பார்க்க முடியும் அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் உண்மை என்ன அப்படின்னு தெரியாமல் வீடியோ இப்படி தான் இருக்கலாம், அப்படி தான் இருக்கலாம் அப்படின்லாம் நீங்கள் சொல்லாதீங்க அப்படின்னு இமேஜினேஷன், அதாவது கற்பனை செஞ்சு தயவு செய்து சொல்லாதீங்க ப்ரோ. அரசியல்வாதிகளை பற்றி உங்களுக்கு சரியாக தெரியலன்னு தெரியுது, கொஞ்சம் யோசித்து பேசுங்க ப்ரோ. அண்டு இப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறது இந்த இப்போ இருக்கக்கூடிய இப்போ இந்த நிகழ்காலம் வந்து விரைவில் சரியாயிடும் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. கரெக்டுன்னு அதுக்கு ஒருத்தவங்க அவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் நீங்கள் வந்து எதிரிகளுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் தெரியுது. ஆரம்பத்தில் மைவித்ரிக்கு சாதகமாக போடுற மாதிரி போட்டு இப்போ கடைசியில் வந்து அதாவது கரெக்டான ஆதாரங்கள்லாம் வச்சு அப்படியே அகென்ஸ்டாக பேசுகிறீங்க, உங்கள் யூகத்தில் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படின்னா myv3 பற்றி நீங்கள் எதுக்கு பேசுகிறீங்க? உங்கள் வியூஸ் போகணும் அதுக்கு தானே அப்படின்ட்டு. கடந்த உங்களுடைய சேனலில் போட்டு நீங்களே செக் பண்ணி பாருங்கள். myv3 போட்ட வீடியோவுக்கு மட்டும்தான் உங்களுக்கு வியூஸ் வந்திருக்கும். சப்ஸ்கிரைபர்ஸ் இன்க்ரீஸ் ஆனதும் myv3ads மெம்பர்ஸ்னால தான். அப்படி இருக்கும்பொழுது ஒரு பொய்யான அலிகேஷன் நீங்கள் ஏன் வைக்கிறீங்கன்னு தான் எங்களுடைய குற்றச்சாட்டு. நீங்களே திரும்ப இதை ரீவெரிஃபிகேஷன் பண்ணுங்கள். கம்பெனியுடைய எம்டியுடைய சரண்டர் ஆரம்பத்திலேருந்து கேஸை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கம்பெனி ஒரு வருஷம் இல்லை 3 வருஷமாக இந்த கம்பெனி எப்படி நடந்துக்கிட்டு இருந்தது, எந்தெந்த பிரச்சனை அப்படின்னு. அப்புறம் நீங்கள் சொன்னீங்க இந்த கேஒய்சிலாம் ஒரு 3 நாள் 4 நாளில் செஞ்சிடலாம் அப்படின்னு. கண்டினியூஸாக கம்பெனி மேலே ரிஜிஸ்ட்ரேஷன், எஃப்ஐஆர் ரிஜிஸ்ட்ரேஷன் போயிட்டு இருந்துச்சு, சரிங்களா? எஃப்ஐஆர் வந்து ஃபைல் பண்ணி கம்பெனி மேலே கேஸ் போயிட்டு இருந்துச்சு. அந்த சந்தர்ப்பத்தில் EOW ஒவ்வொரு ஒரு ஆஃபீஸாக லாக் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ தான் அக்கௌண்ட்டையும் லாக் பண்ணும்போது தான் பேமெண்ட் கொடுக்க முடியாமல் போயிடுச்சு, சரிங்களா? கேஒய்சினால் எலெக்ஷன்னால மட்டும் கிடையாது. அது அந்த ஒரு ரீசனை வச்சு எதிர்த்தரப்பு அவர்கள் வந்து ஆர்பிஐ மூலமாக அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்கன்றதுனால தான் பேமெண்ட்டை ஸ்டாப் பண்ணாங்களே தவிர்த்து பணம் இல்லைங்கிறதுனால இல்லை. ஸோ தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க எதையாக இருந்தாலும் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை. உங்களுக்கு எப்படி தெரியும் அவர்கிட்ட பணம் இல்லையா இருக்கான்னு? இந்த அளவுக்கு பிஸ்னஸ் பண்ண அவருக்கு தெரியும், பணம் எப்படி மக்களுக்கு தர வேண்டும் என்றும் அவருக்கு தெரியும் என்று மக்கள் மனதை குழப்பாதீர்கள். கரெக்ட். myv3ads காரணமாக வச்சு எத்தனை பேர் வீடியோ போடுறாங்க? எம்டி சரணடையாமல் வெளியே இருக்கும்போது வீடியோ போட்டவங்கெல்லாம் எம்டியை நேரில் பார்த்துருக்க மாட்டாங்க. ப்ரோ நீங்கள் விஷயத்தை கரெக்டாக தெரிஞ்சு வந்து வீடியோ போடுங்க, எதுவும் தெரியாமல் வீடியோ போடாதீங்க, ஓகேங்களா? எல்லாரும் மனசு ரொம்ப உடஞ்சி போயிருக்காங்க உங்களால். உண்மைதான். இந்த மாதிரி நீங்கள் தவறான விஷயத்தை பரப்பும்போது மிகப்பெரிய பாதிப்பு அது மக்களுடைய மனசில் ஏதாவது ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதுக்கு தயவுசெய்து நீங்கள் காரணம், உங்கள் இந்த உண்மையாக இருக்கலாங்கிற பொய் காரணமாகிடக்கூடாது. அதுக்காக வேண்டி தான் நான் இப்போ இந்த வீடியோவே போடுறேன். நண்பரே, அவர் வெளியே வந்து பணம் எங்களுக்கு போட வேண்டாம், 118 கோடி இருப்பு இருக்குது என்பது உங்களுக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது இனி வர காலில் கம்பெனி நடத்தினாலே போதும், பணம் போட்டவனே கவலைப்படல, அப்புறம் என்ன? டைம் பாஸ் பண்ணாதீங்க வீடியோ போட்டு myv3 பற்றி அப்படின்ட்டு. அவரை இன்டர்வென்ஷன் செய்ததாக அசோக் அவர்கள் லைவில் சொல்லியுள்ளார். அதை போய் பாருங்கள். அதை பார்த்து விட்டு மீண்டும் வீடியோ போடுவோம். அதை எப்படி திரும்பிங்களா? வழக்கறிஞர்கள் பல லட்சம் ஃபீஸ் கொடுக்கணும், அதெல்லாம் செலவு இல்லையா? நீ அள்ளி விடு. அதாவது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இப்போ myv3ads உடைய மெம்பர்ஸ் மட்டும்தான் உங்களுடைய சேனலில் வாட்சர்ஸாக இருக்கிறாங்க அப்படின்னு. அதாவது நீங்கள் உண்மையை பேசுங்க, ஆனால் உண்மையாக இருக்கலாம்னு பொய்யை பேசாதீங்கன்னு தான் நான் இங்கே சொல்ல வரோம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் மறுபடியும் மறுபரிசீலனை செஞ்சு இதில் உண்மை இருக்கும் பட்சத்தில் இதை அடுத்து நீங்கள் எடிட் பண்ணி போடுங்க, அல்ல இந்த வீடியோவை ரிமூவ் பண்ணுங்கள். உங்களுடைய நலனுக்காக தான் சொல்கிறேன். இல்லை நீங்கள் இதை ரிமூவ் பண்ணாமல் இருக்க இதுக்கு இதன் மூலமாக நீங்கள் வரக்கூடிய வரக்கூடிய நடவடிக்கை கம்பெனி வெளியே வந்ததுக்கப்புறம் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் நீங்கள் ஏற்றுக்க மனநிலை இருந்தால் தாராளமாக நீங்கள் அதை உங்களுடைய விருப்பம், அதில் நான் தலையிட விரும்பலை. மேலும் இது போன்று பொய்யான தகவலை இதுமேல் பரப்பாதே. உங்கள்கிட்ட உறுதியான ஆதாரம் இருக்குன்ற பட்சத்தில் உங்களுடைய தகவல்கள் பரப்புவது நல்லதாக இருக்கும். யாரை பற்றி எந்த கம்பெனியை பற்றி அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். மேலும் இது போன்ற உண்மையான தகவல்களை உடனுக்குடன் நம்முடைய சேனலில் ஒளிபரப்பப்படும். அதுவரை உங்களிலிருந்து விடைபெறுவது உங்களின் நான் MHI. நன்றிகள்.